கைகளை தட்டி பாடும். வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே, வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே. வல்லமை தாரும், கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே. பாடுவோம்.
வல்லமை தாரும், கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே.
வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே. பாடுவோம். வாரும் தூய
ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே.
வல்லமை தாரும், கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே.
தாரும்,
கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே. வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே. பாடுவோம். வாரும் தூய ஆவியே
வல்லமை தாருமே,
வாரும் தூய ஆவியே
வரங்கள் தாருமே.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
பாடல் பேப்பரை கையில எடுங்க, எடுத்து பாடுங்க. நாம் பாடுகிற பொழுது சும்மா இருக்கல, நாம் ஜெபம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு முறை நம்ம பாடும்போது நம்ம கடவுளோடு ஜெபிக்கிறோம். அதனால ஏதோ பாடல் தானே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நாம் பாடும்போது ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்கிறோம். ஒரு முறை பாடுவது இரண்டு முறை நாம் ஜெபிப்பதற்கு சமமான வல்லமையை நமக்கு தருகிறது. பாடல்கள் ஆண்டவருக்கும் நமக்கு இருக்கிற நல்ல ஒரு தொடர்பை உண்டு பண்ணுகிறது. ஒரு உருக்கமான பாடல் கடவுளை உங்க பக்கம் இழுத்து கொண்டு வரும். அப்படியாப்பட்ட வல்லமை பாடல்ல இருக்கிறது. பிரியமானவர்களே, பாடல்களில் உருகாதவர்கள் யாரும் இல்லை என்று சொல்வார்கள். நம்ம அருள்நாதர் இயேசுவையும் நீங்க மனதுருகி பாடும்போது அவரை மனது உருக்க பண்ணும். உங்க பக்கத்துல நீங்க கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு பாடல்கள் மனிதனை அல்ல, கடவுளையும் தன் பக்கம் இழுக்கிற ஆற்றல் இருக்கிறது. அதனால் இந்த தவ நாட்களிலே ஆண்டவரே, என் அருகில் வாரும், என் குடும்பத்தில் வாரும், நான் உம்மை புகழ்கிறேன். என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தீமைகளும் மாறட்டும், என் வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கடிகள் மாறட்டும். என் குடும்பத்திலே அமைதி இல்லாமல் இருக்கிறோம், சண்டை சச்சரவுகளோடு இருக்கிறோம். ஆண்டவரே, எல்லாம் மாறட்டும். பரிசுத்த ஆவியானவரே, நீர் வருகிற இடத்துல சமாதானம் உண்டு. பரிசுத்த ஆவியானவரே, நீர் வருகிற இடத்திலே மன நிம்மதி உண்டு, நல்வாழ்வு உண்டு. ஆகவே வாங்கப்பா, என் குடும்பத்தை நிரப்புங்க, என் தனிப்பட்ட வாழ்க்கையில நிரப்புங்க, என் ஜெப வாழ்க்கையில வாங்க ஆண்டவரே. ஜெப வாழ்க்கையில நான் சோர்ந்து போயிருக்கிறேன், உம்மை தேடாமல் இருக்கிறேன். ஆண்டவரே, உம்மை தேடுகிற இருதயத்தை எனக்கு தாரும். ஏசப்பா, உம்மோடு இருக்கிற நல்ல ஒரு உறவிலே நான் வாழ என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவரை வரவேற்று நாம் கைத்தட்டி பாடும். வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே. பாடுவோம்.
வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே.
வல்லமை தாரும், கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே. வல்லமை
தாரும், கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே.
வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே. மீண்டும் வாரும் தூய ஆவியே
வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே.
பாவத்தின் கட்டுகள் உடைக்க வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே.
பாவத்தின் கட்டுகள் உடைக்க வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே.
பாவத்தின் கட்டுகள் உடைக்க வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே. பாவத்தின்
கட்டுகள் உடைக்க வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே.
பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே.
பரிசுத்த
ஆவியே என்னை நிரப்புமே.
வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே. வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே. வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே. வாரும் தூய ஆவியே
வரங்கள் தாருமே.
பிரியமானவர்களே, நமக்குள்ளே சில பாவ குணங்கள் எத்தனையோ முறை அதிலிருந்து நம்ம மீண்டணும்னு நினைப்போம். ஆனால் அதில் விழவே நம்ம மீளவே முடியாத ஒரு சூழ்நிலை, மீண்டும் மீண்டும் அதே பாவத்தை செய்கிற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் அதிலிருந்து நம்மை மீட்டெடுக்க விரும்புகிறார். பாவத்தின் கட்டுக்கள், அதுதான் பாவத்தின் கட்டுக்கள். அந்த கட்டுக்களிலிருந்து நாம் உடைத்து வெளியிலே வர ஆண்டவர் இந்த தவ நாட்களிலே உங்களுக்கு வல்லமையை கொடுப்பார். நீங்க விரும்புவது, ஆண்டவரே நான் அந்த பாவத்திலிருந்து நான் வரணும், வெளியில வரணும், நான் ஆசைப்படுறேன்னு நீங்க சொல்லும்போது, நீங்க ஆசைப்படும் போது, ஆண்டவரே இந்த குடி பழக்கம், இந்த போதை பழக்கம், இந்த தவறான பழக்கம், சோம்பேறித்தனம், ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்கள் என்னிடமிருந்து விலகணும் நீங்க உங்க இருதயத்தில் நீங்க ஆசைப்படும் போது ஆண்டவர் அந்த பாவத்தின் கட்டுக்களை எல்லாம் உடைச்சு உங்களை அவருடைய சொந்த பிள்ளையாக ஆண்டவர் மாற்றுவார். பரிசுத்தத்தில் உங்களை வாழ வைப்பார். ஜெப வாழ்க்கையில உங்களை வாழ வைப்பார். அவருக்கும் உங்களுக்கு இருக்கிற நல்ல ஒரு தொடர்பை இன்னும் ஆண்டவர் வலுப்படுத்துவார். ஆகவே ஆண்டவரே, பாவத்தின் கட்டுக்களை, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவத்தின் கட்டுக்களையும் உடைப்பீராக என்று மீண்டும் பாடுவோம். பாவத்தின் கட்டுக்கள் உடைக்க வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே. பாவ
பாவத்தின் கட்டுகள் உடைக்க வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே.
பாவத்தின் கட்டுக்கள் உடைக்க வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே. கட்டுக்கள் உடைக்க வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே. பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே. பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே. வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே. வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே. பாடுவோம். வாரும் தூய
ஆவியே வல்லமை தாருமே.
வாரும் தூய ஆவியே
வரங்கள் தாருமே.
வல்லமை தாரும், கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே. வல்லமை தாரும், கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே.
ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லும், ஆவியானவரே வாங்க ஆண்டவரே, நன்மையான ஈவுகளை. நல்லா ரெண்டு கையும் உயர்த்தி நல்லா கையை தூக்கி பாருங்க. ஒருவேளை கை வலிக்குன்னா இந்த நாள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சுகப்படுத்துவார். நல்லா கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நன்மையான ஈவுகளை எனக்கு தாங்க ஆண்டவரே, பரிசுத்த ஆவியே, என்னை நிரப்புங்கப்பா, நிறை உண்மை நோக்கி வழி நடத்துகிற பரிசுத்த ஆவியானவரே, என்னை ஆட்கொள்ளும், என்னை அபிஷேகம் செய்யும், உம்மை துதிக்கிற நாவை எனக்கு தாரும்.
நன்மையான ஈவுகளை எனக்கு தாரும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியே, என்னை நிரப்புங்கப்பா.
இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
நன்மையான ஈவுகள் என்னை வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே. நன்மையான ஈவுகள் என்னில் வேண்டுமே, பரிசுத்த ஆவியே
என்னை நிரப்புமே.
நன்மையான ஈவுகள் என்னில் வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே. பாடுவோம்.
நன்மையான ஈவுகள் என்னில் வேண்டுமே, பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே.
பரிசுத்த ஆவியே என்னை நிரப்புமே, பரிசுத்த
ஆவியே என்னை நிரப்புமே.
வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே, வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே
வரங்கள் தாருமே.
வல்லமை தாரும், கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே. வல்லமை தாரும், கனிகள் தாரும், வரங்கள் தாரும் தூய ஆவியே. வாரும் தூய ஆவியே வல்லமை தாருமே, வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே. பாடுவோம். வாரும் தூய ஆவியே
வல்லமை தாருமே,
வாரும் தூய ஆவியே வரங்கள் தாருமே. இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
நல்லா வலது கரங்களை உயர்த்தி சொல்லும், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.